மக்களுக்கு இலவச வீடு கௌசிகா மீட்டெடுப்பது உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை செயல்படுத்த இலக்கு நிர்ணயித்துள்ளதாக நூத்தி எழுபத்தி ஆறு ரோட்டரி சங்கங்களின் மாவட்ட ஆளுநராக பொறுப்பேற்க உள்ள மூத்த வழக்கறிஞர் சுந்தர வடிவேலி கோவையில் தெரிவித்துள்ளார் கோவை மற்றும் கேரள மாநிலத்தின் பாலக்காடு திருச்சூர் கொச்சின் போன்ற முக்கிய நகரங்களில் உள்ள ரோட்டரி கிளை சங்கங்களை இணைத்து ரோட்டரி கிளப் மூவாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஒன்று செயல்பட்டு வருகின்றது கல்வி மருத்துவம் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு என பல்வேறு சமூக நலத்திட்டங்களை செயல்படுத்தி வரும் ரோட்டரி மூவாயிரத்தி இருபத்தி ஒன்று மாவட்டத்தின் ஆண்டிற்கான புதிய ஆளுநராக கோவையைச் சேர்ந்த மூத்த வழக்கறிஞர் சுந்தர வடிவேலு தேர்வு செய்யப்பட்டுள்ளார் வரும் ஜூலை ஒன்றாம் தேதி அவர் பதவியேற்க உள்ள நிலையில் வரும் ஆண்டில் தமது செயல்பாடுகள் குறித்து செய்தியாளர்களை சந்தித்து அவர் பேசினார் கோவை பாலக்காடு திருச்சூர் எர்ணாகுளம் கொச்சின் மூவாட்டுப்புழா மற்றும் இக்கிழட்டங்களில் உள்ள நூத்தி எழுபத்தி ஆறு ரோட்டரி சங்கங்களின் கூட்டு அமைப்பான மூவாயிரத்தி இருநூத்தி ஒன்று மாவட்ட ஆளுநராக தாம் பொறுப்பேற்க உள்ள விழாவில் இந்த நூத்தி எழுபத்தி ஆறு ரோட்டரி சங்கங்களின் பிரதிநிதிகள் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் உள்ள ரோட்டரி சங்க பிரதிநிதிகள் முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொள்ள உள்ளதாக கூறினார் சேவை திட்டங்களில் கூடுதல் கவனம் செலுத்த உள்ளதாக கூறிய அவர் குறிப்பாக நீலகிரி மாவட்டத்தில் உள்ள தோடர் இன மலைவாழ் மக்களுக்கு இலவசமாக வீடு கட்டி தருவது கொங்கு மண்டலத்திற்கு முக்கிய நீர் ஆதாரமாக கோவையில் உள்ள கௌசிகா நதி வழித்திட்டத்தை மீட்டெடுப்பதில் புதிய திட்டம் செயல்படுத்த உள்ளதாக தெரிவித்தார் இதனை கௌசிகா மீட்புக் குழுவினரிடம் இணைத்து செய்ய உள்ளதாக கூறினார் அடுத்து வளர்ந்து வரும் தொழில்நுட்பத்தில் சைபர் கிரைமை குற்றங்கள் அதிகரித்துள்ளதாக கூறிய அவர் இது குறித்த விழிப்புணர்வை மாணவ பருவத்திலேயே ஏற்படுத்துவது அவசியம் என குறிப்பிட்டார் எனவே சைபர் கிரைம் குறித்த தமிழ் மலையாளம் ஆங்கிலம் என மூன்று மொழிகளில் தயாரிக்கப்பட்ட சைபர் சாம்பியன்ஸ் என்னும் கையேடுகளை தயாரித்து பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளிடையே வழங்க உள்ளதாக தெரிவித்தார் மேலும் நான்காவது திட்டமாக வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள கல்லூரி மாணவிகளை தேர்வு செய்து அவர்களுக்கு கல்வி உதவித்தொகையை வழங்க உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார் இனி வரும் காலங்களில் இதே போல் பல்வேறு திட்டங்களை ரோட்டரி சங்க உறுப்பினர்களுடன் இணைந்து தொடர உள்ளதாக அவர் தெரிவித்தார் ஒன்னாம் தேதி ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஆறு மணி அளவில் கோவையில் இல் உள்ள செல்வ மகாலில் என்னுடைய ரோட்டரி கவர்னர் பதவி ஏற்பு விழா நடக்கவிருக்கிறது என்னுடைய பெயர் என் சுந்தரவடிவேலு நான் ரோட்ரி கவர்னராக ரோட்ரி இன்டர்நேஷனல் டிஸ்ட்ரிக் த்ரீ டூ ஜீரோ ஒன் அப்படின்ற அந்த ஒரு நிலப்பரப்பில் உள்ள ரோட்ரி கிளப்புகளுக்கு ஆவதற்கு வேண்டிய பதவி ஏற்பு விழா அன்று இந்த ரோட்ரி இன்டர்நேஷனல் டிஸ்ட்ரிக் அப்படின்ற அந்த நிலப்பரப்பளவு எது என்றால் கோவை மாநகரம் கேரளாவில் உள்ள பாலகாட் திருச்சூர் எர்ணாகுளம்